மெடிக்கலுக்கு போப்பா.
அங்கெல்லாம் போனா காசு கேட்பாங்க. ஏ சாமி, நீங்க எப்படி பிறந்தீங்க?
என்ன மாதவா,
கங்காதரன், கௌரி மனோகரன், திருநீலகலகண்டன், திருநேத்திரன், பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமேஸ்வரன் தாங்கள் எப்படி பிறப்பு எப்படிங்க?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன மாதவா? இந்த உலகம் பிறக்கும் முன்னே ஒரு பிரளயம், உலக பிரளயம். இந்த பிரளயத்திலே ஓம் என்ற சத்தம். எப்படி?
ஓம் என்ற சத்தம்.
ஓம் என்ற சத்தத்திலே உமையவள் தோன்றினாள். பராபரம். எப்படி? பராபரம். இந்த பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே சக்தி தோன்றி, சக்தியில் இந்த சிவபெருமான் தோன்றி, இந்த சிவபெருமானில் ருத்ரன் தோன்றி, ருத்ரனில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரனில் மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணுவில் பிரம்மன் தோன்றி, பிரம்மனால் இவ்வுலகம் படைக்கப்பட்டது. எப்படி?
பிரம்மனால் இந்த உலகம்.
ஆமா, அது போல முதல் முதலிலே பிரபஞ்சத்திலே ஓம் என்ற ஒரு பிரளயம். அந்த ஓம் என்ற சத்தத்திலே யார்? உமையவள் பிறந்தாள். உமையவள் மகா யாரு? சக்தி. அவள் பிறக்கும் போதே முக்கண்ணோடு பிறந்தாள்.
யாரே அந்த அம்மா.
ஆமா, உமையவளாய் விளங்கக்கூடிய இந்த பார்வதி முக்கண்ணோடு பிறந்தாள். அப்படி முக்கண்ணோடு பிறந்து மாதவா, இவ்வுலகத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக முதலிலே தனக்கு ஒரு ஆடவன் தேவை அல்லவா? ஒரு பெண் என்று பிறந்தால் அதற்காக வேண்டி முதலிலே ஒரு யாகத்தை செய்தார்.
ஆமா ஆமா, ஒரு ஆடவன் தேவை.
அந்த யாகத்திலே முதல் முதலாக ஒரு குழந்தை பிறந்தது. பிறக்கும் போதே அம்மா என்று பிறந்தது.
பிறக்கும் போது
ஆமா, அடடா, நாம் நினைத்தது கணவன் வேண்டும் என்று யாகத்தை செய்தோ, யாகத்திலே அம்மா என்று பிறக்கிறதே என்று எரிக்க நினைத்தார். தப்பி ஓடியது. மறுபுறமாக மீண்டும் ஒரு யாகத்தை செய்தார். அப்படி யாகம் செய்கின்ற போது அந்த யாகத்திலே தங்கா என்ற ஒரு குழந்தை பிறந்தது.
அப்படியே ஓ தங்கா அப்படின்னு வருது. ஓ தங்கா அப்படின்னு ஒன்று பிறந்து வருது.
தங்கான்னு தான் பிறந்துச்சு, ஓ சேர்த்தாத
ஆ சரி சரி, அப்படியே ஓசையா விட்டு சொன்னாங்க நானு.
சொல்லிவிடுவ.
ஆ
மாதவா, தங்கா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ
அடடா, இதுவும் நமக்கு ஆகாதே என்று எரிக்க நினைத்தால் தப்பி ஓடியது.
ஆ
ஆளிலே ஏதாவது கடலிலே போய் மறைந்து கொண்டார்.
ஆ ஆ
அதன் பிறகு மீண்டும் என்ன செய்தார்? ஒரு பெருத்த யாகத்தை செய்தார். அதிலே பெண்ணே என்று நான் பிறந்தேன்.
ஆ மூணாவதா மூணாவதா ஓ பெண்ணேன்னுட்டு வரீங்க.
ஆமா, என்னது?
ஓ பெண்ணே அப்படின்னுட்டு வரீங்க.
பெண்ணே என்று நான் பிறந்தேன், கணவன் என்று ஏற்றுக்கொண்டு என்னை மணக்க வேண்டும் என்று எண்ணினார். பெண்ணே, உன்னை நான் மணப்பதா இருந்தால் நான் என்ன செய்தேன்?
பிறக்கும் பொழுது ஒரு பெண் முக்கண்ணோடு பிறந்திருக்கா.
ஆ ஆ பொம்பளைக்கு இவ்வளவு கோபம்.
ஆமா, இவ்வளவு கோபம் வந்தா கட்டிய கணவன் என்று கூட பார்க்க மாட்டா.
ஆ ஆ
இந்த மூன்றாவது கண்ணை திறந்தால் எரித்து சாம்பலாக்கி பஸ்பமாக்கிடும்.
ஆ பிரபஞ்சமே அழிந்து விடும்.
ஆமா, அப்பேற்பட்ட இந்த முக்கண்ணோடு பிறந்த பார்வதியினுடைய கொட்டத்தை நான் அடக்க வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ
அவளை திருமணம் செய்ய மறுத்தேன். சுவாமி, ஆமா.
அரே பார்வதி பார்வதியா? ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன் காரணம் என்ன? அப்போ சுவாமி என்னை மணக்க மறுக்க காரணம் என்ன?
ஆ
எதனால் மறுக்கிறாய் என்று கேட்க, பெண்ணே, உன்னை நான் திருமணம் செய்து கொள்வதா இருந்தால் நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்படி செய்தால் உன்னை நான் மணப்பேன் என்று கேட்க, என்ன சுவாமி வேண்டும்? உங்களை படைத்தவரே நான்.
ஆ ஆ நான் தான்.
எப்படி உங்களை படைத்தவரே நான் தான். என்னகிட்ட அப்படி இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்க, பெண்ணே, இதோ உன் நெற்றியிலே இருக்குதில்லை இந்த மூன்றாவது கண், இந்த மூன்றாவது கண்ணை நீ எனக்கு தர வேண்டும்.
ஆ ஆ ஆ பிடிங்கி தரணும் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா. அப்போ சுவாமி உங்களுக்கு இல்லாதது என்ன அப்படி என்று தன் நெற்றி கண்ணை தன்னுடைய நெற்றியிலே இருந்து பிடுங்கி என்னுடைய நெற்றியிலே வைத்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அவள் பிடுங்கிய உடனே அவள் நெற்றியிலே பதுங்கலாவதில்ல, ரத்த ஆறாக ஓடியது.
பதிங்களா இருக்குமா? அப்படியே உதர ஆறா போயிருக்குமா? போகுதா போகுதா?
அப்போ என்ன செய்து நான் பார்த்த உடனே அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய இந்த கண்ணை பிடுங்கணும் பாத்தியா, பிடுங்கிய இடத்துல அப்படியே வச்சு அழுத்தனை.
ஆ ஆ ஆ ஆமா, அப்படியே பெருவரில் வச்சு அழுத்தி பிடிச்சிட்டாரு.
ஆமா, அழுத்திய உடனே அது அப்படியே வட்டமா இன்னுமே ஒரு வட்ட போட்டு அதனால தான் சூடு வைப்பாங்க.
ஆ ஆ ஆ பொம்பளைங்க இந்த இடத்துல அந்த ஞாபகர்த்தமா.
ஆமா, அதற்காக வேண்டிதான் பெண்கள் இந்த இடத்துல வட்ட போட்டு பெருசா வைக்கிற காரணம்.
ஆ ஆ அதான் மங்கை போட்டும்பாங்க அதை.
ஆமா, அதனால் அப்ப என்ன செய்து
ஆ ஆகட்டும் ஆகட்டும். ஆ இப்பெல்லாம் யாருங்க போட்டு வைக்கிறாங்க? எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு ஓட்டிக்கிட்டு போயிடுறாங்களே.
ஊரச்சிக்கிரு மாதவா, அப்படி இருக்கும் தருணத்திலே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கார கோபமாகினேன். ஆகிய உடனே அப்படி நின்று கொண்டிருந்தால் உமா பார்வதி கோபம் கொண்டு என் நெற்றியிலே இருக்கக்கூடிய கண்ணை திறந்து எரித்தேன், அங்கேயே சாம்பலாக்கினேன்.
ஆ ஆ ஆ அந்த பார்வதியே எரிச்சிட்டீங்க.
பார்வதியே எரித்து சாம்பலாக்கினேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
சாம்பலாக்கிய பிறகு அவளுடைய அதாவது அவியாகப்பட்டது என்ன செய்தது? சுவாமி, எனக்காக வேண்டி நான் உன்னை படைத்தேன்.
ஆ ஆ ஆ
எப்படி எனக்காக வேண்டிதான் உன்னையே பிறக்க வைத்தேன்.
ஆ
நான் என்ன தவறு செய்தேன்?
ஆ
என்னை ஏன் எரித்து சாம்பலாக்கினாய் என்று கத்தினால் கதறினாள். பெண்ணே, இஜென்மத்திலே நீ என்னோடு சேர இயல் ஆகாது.
ஆ ஆ சேர முடியாது.
எப்படி இந்த ஜென்மத்தில நீ என்னோடு சேர இயலாகாது?
இந்த ஜென்மத்துல வந்து நீ நானும் ஒன்று சேர முடியாது.
ஆமா, அதாவது அடுத்த ஜென்மத்திலே நீ தக்கனுக்கு மகளாய் பிறப்ப, அங்க வந்து நான் உன்னை திருமணம் செய்கிறேன் போய் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு
ஆ ஆ ஆ ஆ அடுத்த ஜென்மத்திலே அடுத்த ஜென்ம ஜென்மத்திலே நீ த தச்சனுக்கு மகனாக பிறப்ப.
சென்னுக்கா
தச்சனுக்கு இல்லப்பா, மச்சனுக்கு இல்ல.
தக்கனுக்கு தக்கனுக்கு மகளாக பிறப்ப
தக்கன் செய்யக்கூடிய யாகத்திலே ஐம்பத்தி ஓரு பெண்கள் பிறந்தது. எப்படி அடுத்த ஜென்மத்துல அப்ப தக்கன் செய்யக்கூடிய வேள்வி, இந்த தக்கனுடைய யாகத்திலே ஐம்பத்தி ஓரு குழந்தை பிறக்க அதிலே உமா பார்வதியும் பிறந்தாள்.
ஐம்பத்தோரு பெண்கள்.
அந்த உமா பார்வதியை நான் சென்று மணந்தேன்.
அந்த ஆ ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
மணந்த பிறகு நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன், என்னுடைய இருப்பிடம் என்ன, நான் என்னுடைய குழந்தைகள் யார்?
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
மாதவா, என்ன கையில மலை தன்னையாலோ தன்னையாலோ என நான் ஒயிலாக வந்து வரேன் வந்து வரேன் எனது பரலைய மலையிட்டு
வணக்கம்.
இந்த பரமசிவன் வந்து வரேன் இந்த கைல மலை கைல மலை ஐயா ஓ உன்னை பார்த்து எனக்கு வருதுடா டேய். மாதவா ஓ கைல மலை மாதவா
அபுகா அது வாயில வாயில விட்டு விடாதே.
தாயே வாயை திறந்து
ஏன் சாமி அப்படி உமா பார்வதி திருமணம் செய்து எங்க
யாகத்திலே பிறந்தால் முதலிலே பிறந்தார் பெண் அம்மா என்று அந்த குழந்தையா அதுதான் இந்த பிள்ளையா
அது யாருங்க? முன்னே பிறந்தவர் தொந்தி விநாயக பெருமான்.
தொந்தி விநாயகன். விநாயக பெருமான் ஆமா.
உங்க பையன். ரெண்டாவது
மறுபுறமாக ஆறு முகம் படைத்த யா முருகபெருமான். வேலவன் விநாயகன் என்று சொல்லக்கூடிய இரு குழந்தைகளை பெற்று நாங்கள் இந்த கைல மலைதனில் ஒயிலாய் நிலை கொண்டு
முன்ன பிறந்தவன் இப்படி தண்ணி மரத்துக்கு அடியில தண்ணி கிணத்துக்கு அடியில அரச மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டா பரவாயில்ல, அவன் ஒரு சேஃப்டியா உட்காந்துக்கிட்டா நினைவில்ல. உங்க சின்ன பையன் எங்க மொட்டை அடிச்சுட்டு போய் பள்ளி மலையில கோமணத்தை கட்டிக்கிட்டு மொட்டையாண்டி அங்க போய் உட்காந்துக்கிட்டாரு.
நாரதன் செய்த செயல்.
ஏன் நாரதன் ஏதாவது ஏதாவது பண்ணிவிட்டானா?
நாரதன் அவனுடைய கலகத்தை மூட்டினான். ஏன் சிறு குழந்தையா இருக்கும் தருணத்திலே என்ன செய்தான்? தன் கையிலே ஒரு ஞான பழத்தை கொண்டு வந்தான். ஞான பழம் என்றால் எப்போ அது மாங்கனி. ஒரே ஒரு மாங்கனி. மாங்கனியை கையில் கொண்டு எங்கே கைல மலைக்கு வந்தான். ஆமா, கைல மலைக்கு வந்த உடனே என்ன செய்தான்? கைல மலையில இருந்து இதோ இது ஒரு ஞான பழம். எப்படி யாரேனும் ஒருவர் தான் புசிக்கணும். அப்படி ஒருவர் புசிப்பதா இருந்தால் இதுக்கு ஒரு பரீட்சை வைக்கணும். எப்படி? இந்த உலகத்தை யார் முதலிலே சுற்றி வருகிறாரோ அவருக்கே இது கொடுப்போம் என்று நாரதன் சொல்ல, நாரதனுடைய வார்த்தையை கேட்ட முருகன் தன்னுடைய மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை நான் சுற்றி வருகிறேன் என்று உலகத்தை சுத்தினான். ஆனா விநாயகர் முதப்புல இருக்கான் பாரு, அவனுக்கு கொஞ்சம் அறிவு அதிகம். ஆமா,
கொள்ளுக்காரன் பையன் ஒரு பையன் இருக்கிறானே, அந்த பையன் மாதிரி அவன் கொஞ்சம் அறிவு அதிகம்.
அப்போ என்ன செய்தான்? இவ்வுலகம் என்பது யார்? உலகம் என்பது தாயும் தந்தையுமே. அப்படி என்று தன்னுடைய பெருச்சாலி வாகனத்தில் ஏறி தாய் தந்தை இருவரையும் நிக்க வைத்து ஒரு வலம் வந்தான்.
ஒரு சுத்தி சுத்தி வந்தான்.
ஒரு சுத்தி வந்த உடனே உலகத்தை நான் சுற்றி வந்தேன் நாரதா, குடு மாங்கனியை என்று கேட்டான். என் பெரிய பிள்ளை கொடுக்க மறுக்க முடியுமா? கையிலே கொடுத்து விட்டார். முருகன் உலகத்தை எல்லாம் சுற்றி வந்தான். வந்து பார்த்தான், விநாயகர் கையிலே மாங்கனி. அண்ணனாய் விளங்கக்கூடிய தொந்தி விநாயகர் எப்படி உலகத்தை சுற்றி வர முடியும்? நான் உலகத்தை சுற்றி வருவதற்குள் கொடுத்து விட்டாயா கனியை என்று தாய் தந்தை இருமேலையும் கோவிச்சுக்கிட்டான். மகனே, உலகத்திலே தாய் தந்தை தானப்பா உலகம், அதனால் தாய் தந்தையை சுற்றினா பலத்தை பெற்றான் என்று எவ்வளவோ உபதேசம் சொன்னோம், கேட்கல.
எங்கள் மேல் கோபம் கொண்டு நேரா புறப்பட்டான் பழனிமலை.
ஆ ஆ ஆ சரி, போனவர் அந்த வாக்கிலேயே உட்காரணும்ல.
ஆமா.
கொட்டை கட்டிக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒண்டி கோமத்தோடு நின்றுட்டு இருக்கிறாரு.
ஏய், அது அவனுடைய திருவிளையாடல்ரா,
ஓ, அது ஒரு அவதாரம்.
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 அந்த அவதாரம் ஏன் நிற்கிறார் தெரியுமா?
ஏ
ஐயா.
என்னதான் ஒரு மனிதன் ஆடி ஓடி கோடி கோடியாய் தேடி ஒரு நாள் நாடி நின்று விட்டால் துர்மணம் வீசுது தூக்கடா என்பார்கள்.
ஆமா.
அவன் கோடி கணக்கில் ஒரு மனுஷன் பணம் சம்பாரிச்சு ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சினாலும் அவன் ஒரு நாளைக்கு செத்து போயிடுவான்.
ஆமா,
செத்து போன பிற்பாடு ஆனா ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருக்கிறான், இவன் அந்த வீட்டில் ரெண்டு நாள் போட்டுன்ட்டு புதைக்கலாம்னு எவனும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க.
தூக்கு.
நாலு மணிக்கு நல்ல நேரம் நாலு பேர் சாராயம் குடிச்சுட்டு சண்டை பண்ணிவிட்டு எடுத்து புதைச்சிவிட்டு நாலா நாள்லாம் கிடா வெட்டி சோத்தை தின்னுபிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆமா,
அந்த சொத்தை பிரிக்க தான் பார்ப்பாங்க. காசு பணம் பேசுமா?
பேசாது.
பேசாது
காசு பணம் அவன் செத்த உடனே குழியில போட்டு அந்த குழியிலே புதைப்பாங்களா?
இல்ல.
சொல்ல மாட்டாங்க.
கடைசியா நாம் சாகும் போது இந்த கோமணம் கூட மிஞ்சாது நமக்குங்கிறதுக்காக தான் கோமணத்தை கட்டிட்டு அந்த அவதாரத்தில் நின்னா முருக, அதாவது முருகப்பெருமான் அந்த மாதிரி நின்றுட்டார்.
ஆமா ஆமா.
பாவம்.
பாவம்.
சூப்பர் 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 கோமாளி.
அண்ணா கோமாளி அண்ணா, ஒரு டீ ஒன்று சொல்லுண்ணா.
பரவாயில்ல.
என்னடா வேஷம் போட்டு குளிச்சுட்டு வரும்டா பொறுமையா டீ போடுறீங்களா? எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க அசதியில.
நந்தீஸ்வரா, அப்படி இருந்தாலும் இந்த பார்வதிக்கு நாங்கள் இருவர்களும் இந்த கைல மலையிலே தொழிலாய் நலனம் செய்தாலும் எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ ஆ ஆயிட்டுங்க. ஆ ஆ உங்களுக்கு என்ன வேலை?
மாதவா, படைத்தல், காத்தல், அழித்தல், இப்படி முச்சுடர் முச்சுடரிலே எனக்கு என்ன வேலை?
ஆ படைத்தல், காத்தல், அழித்தல். ஆ ஆ ஆ
உலகத்திலே யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவபேதங்கள், பரப்பனை, நீர்வனை, அதாவது ஊந்துவனை, இன்னும் அதாவது அதாவது இன்னும் இந்த நான்கு வகை உண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
எப்படி? நடப்பது, பறப்பது, நீந்துவது, ஓடுவது.
நடப்பனை, பறப்பது, நீந்துவது, ஆ ஊறுவது.
ஆமா, இப்படி சொல்லக்கூடிய இந்த நான்கு வகையிலே யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதங்களுக்கும் அருவே உருவாகி உருவே விண்டமாகி விண்டமே ஜரினம் ஜனினம் என்று சொல்லக்கூடிய வேலையை உருவாக்கக்கூடியவன் அதாவது பிரம்மன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் படைத்தாலும் நான் அவர்களுக்கெல்லாம் நான் படியளக்கும் பரமசிவன், நானே காப்பது.
ஆடா, உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து உணவளிக்கிறதுலாம் உங்க வேலை.
ஆமா மாதவா, யா என் மைத்திரனாய் விளங்கக்கூடியவன் யார்?
ஆ ஆ இன்னொருத்தர் இருக்கிறார் அவருக்கு. ஆ ஆ கண்ணன், ஹரிராம கண்ணன்.
கண்ணன். யாரு?
ஆ
ஹரிராமன் ஸ்ரீ கண்ணன், ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆ ஆ ஆ
உன்னை போல துஷ்டர்களை எல்லாம் சிஷ்ட பரிபாலம் செய்வார்.
ஆ அப்படின்னா
ஆங்காரம் பிடித்தவர்களை அழிப்பது வேலை.
அதை அழிக்கும் தொழிலை கொண்டவர் ஹரிராம கண்ணன், காக்கும் தொழிலை கொண்டவர் சிவபெருமான், படைக்கும் தொழிலை கொண்டவர் பிரம்மதேவன்.
இந்த சிவபெருமான் படைக்கு பிரம்மன். இப்படி மூவர்களும் சேர்ந்து இவ்வுலகத்தை படைத்து சீரும் சிறப்போடு அனுதினமும் சென்று நான் படியளக்கும் வேலை என்னுடைய வேலை.
அட உங்களுக்கு காலையில எந்திரிச்சா ஆ ஆ
ஆமா, இன்றைய தினத்திலே நான் படியளக்க போகணும்.
ஆயிட்டுங்க,
அந்த புறத்திலே என் மனைவியாய் விளங்கக்கூடிய உமா பார்வதி சக்தி அந்த புறத்தில் இருப்பா. அதி சீக்கிரமாக கணவன் அழைத்தார் என்று அதி சீக்கிரம் அழைத்து வா, நான் படியளக்க போகணும்.
அப்படியே ஆகட்டும். நான் இப்போ போய் கூட்டிட்டு வரேங்க.